ஏழை மாடா, என்னடா முத்தா, இப்படியே நடந்து போனால் நாளைக்கு தாண்டாப்பா வீடு போய் சேர முடியும். வெரசா எட்டி நடைய போடப்பா. அட வெட்டு கிளிக்கு பிறந்த பயில, நீ டப்பு டப்புன்னு ரெண்டு எட்டுல தவ்வி போயிடுவ. அப்படியே இல்லைன்னாலும் அடிக்கிற காத்தே உன்னையும் இழுத்துக்கிட்டு போயிடும். நானே கால் வலியோடு வரேன்டா, ஏன்டா படுத்துற? கால் வலிச்சதுன்னா தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு வாடா, வேமா. அங்கே பாரு, இருட்டு கட்டிக்கிட்டு வருது. மழை வர்றதுக்குள்ளே வீடு போய் சேரணும், வேகமா வா. எங்கடா இருட்டு கட்டுது? இது அப்படியே பேஞ்சு தள்ளிரும். அட போடா. ம், அட மாடா, அங்கே பாரு.
இருவரும் அங்கே பார்க்கிறார்கள். அந்த அடிவானத்தில் ஓரத்தில் ஒரு வால் நட்சத்திரம் மின்னியபடி அழகாய் நகர்ந்து கொண்டிருந்தது.
ஆஹா, என்னடா அது இவ்வளோ அழகா இருக்கு, என்ன மின்னிக்கிட்டே போகுது? அதுதான்டா வால் நட்சத்திரம். எம்மாடி, இது வந்தா பெரிய தலைகளுக்கெல்லாம் ஆபத்துன்னு எங்கள் தாத்தன் சொல்லிக்கிட்டு கிடக்கேன். இங்கே நடக்க போகுதோ, அந்த சாமி தான் காப்பாற்றணும். என்னடா சொல்கிற? ரொம்ப வருஷம் கழித்து இப்போத்தான் நம்ம ராணி அம்மா மாசமாக இருக்காங்க. இப்படி சொல்கிற வாயக்களோடா. நானா சொல்கிறேன், பெரியவங்க சொல்லுவாங்க. என்னமோ வா.
மன்னர் மற்றும் சிலர் வெளியே காத்திருக்கிறார்கள். ராணி அறையினுள் இருக்கிறாள். தாதியர் உள்ளேயும் வெளியேயுமாக எதையோ எடுக்கவும் கொடுக்கவுமாக இருக்கின்றனர். திடீரென மன்னர் பார்த்திப மகாராஜா வாழ்க! அவரின் குலவாரிசு வாழ்க வாழ்க!
வாழ்க வாழ்க!
மகா மந்திரியாரே, எல்லாம் இறைவன் அருள்.
திடீரென.
குழந்தை ஆனா பெண்ணா தெரியவில்லையே. இதோ தாதி வந்து விட்டாள்.
அரசே, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. எங்கள் இளவரசர் பிறந்திருக்கிறார்.
இளவரசர் வாழ்க வாழ்க! ராணி மீண்டும் கத்துகிறாள். என்ன, குழந்தை பிறந்த பிறகும் ஏன் ராணியின் குரல் கேட்கிறது? ஏதேனும் பிரச்சனையா? மீண்டும் உள்ளே ஓடுகிறாள் தாதி. அமைச்சரே, மிகவும் பதட்டமாக உள்ளது.
ராணிக்கு என்னாயிற்று தெரியவில்லையே. பொறுங்கள் மன்னா, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். தாதி மீண்டும் வருகிறாள்.
அரசே, இரட்டை ராஜகுமாரர்கள் பிறந்திருக்கிறார்கள்.
வாழ்க வாழ்க! அமைச்சரே, அடுத்த ஒரு மண்டலத்துக்கு நம் கோயில்கள் அனைத்திலும் சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தேறிக் கொண்டே இருக்க வேண்டும். மக்கள் அனைவருக்குமே சத்திரம் சாவடிகள் தோறும் அறுசுவை உணவு பரிமாறியபடியே இருக்க வேண்டும். வஸ்திர தானங்களும் நடந்தேறியபடியே இருக்கட்டும். அப்படியே ஆகட்டும் மன்னா. திடீரென கேட்ட சத்தத்தில் தாதி திடுக்கிட்டு கண் விழிக்கிறாள். ராணி அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இரண்டு தொட்டில்களில் ஒன்று மட்டும் வெகுவாக ஆடிக்கொண்டிருக்கிறது.
என்ன அது, ஒரு தொட்டில் மட்டும் வெகுவாக ஆடிக்கொண்டிருக்கிறதே என்றவாறு போய் தொட்டிலை பார்க்கிறாள். அங்கே பிள்ளையை காணவில்லை. ஆ, யார் எங்கே? வாருங்கள், உதவி உதவி! காவலர்கள் வருகிறார்கள். பிள்ளைகளில் ஒன்றை மட்டும் காணவில்லை. ஏதோ சத்தம் கேட்டு விழித்தேன். பார்த்தால் குழந்தையை காணவில்லை.
அவர்களும் வந்து பார்க்கிறார்கள். என்ன விபரீதம்! அனைவரது தலைக்கும் வந்தது ஆபத்து. தேடுங்கள், அரண்மனை முழுக்க சல்லடை போட்டு தேடுங்கள். குழந்தை கிடைத்தே ஆக வேண்டும். அரண்மனை கலேபரமானது. அபாயமணி ஒலிக்கிறது. அந்த இருட்டில் தீவட்டியுடன் ஆட்கள் அங்குமிங்கும் தேடுகின்றனர். அதோ அதோ அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். என்ன அது? ஆ, அது என்ன? பாருங்கள், பாருங்கள். வீரன் கூவியபடி பார்த்த திசையில் அனைவரும் பார்க்கின்றனர். அங்கே ஒரு உருவமற்ற புகை, ஒரு உருவமற்ற புகை வடிவில் வானவீதியில் மெதுவாக அரண்மனையிலிருந்து வெளியே செல்கிறது.